மகாபாரதம் டெல்லிக்கு அருகாமையில் நடந்தது என்று சாற்றப்படும் கூற்றுக்கு மாறாக தென் தமிழ்நாட்டில் நடந்த நிகழ்வு என்றும் போருக்கான உண்மையான காரணத்தையும் நிறுவுவதே மகாபாரத விழியத் தொகுப்பின் நோக்கம். தாமிரபரணி ஆற்றங்கரையோரம் புதிதாக தோன்றிய விவசாய குடிகளுக்கும் தற்போதைய கேரளாவின் தென் மாவட்டங்களான கொல்லம், பத்தன்மிட்டா, ஆலப்புழா பகுதிகளைச் சேர்ந்த மலைநாடுகளின் அக்கால மலைமக்களுக்குமான சண்டைதான் அது. திருநெல்வேலி என்ற பெயரே நெல் விவசாயம் முதன் முதலாக தோன்றிய இடம் இது என்பதை நிரூபிக்கும் சான்று. காட்டு நடுவே உருவாக்கப்பட்ட நெல் பயிரை காட்டில் மேயும் கால்நடைகளிடமிருந்து காக்க வேலியிட்டதால் முதன் முதலாக காட்டில் தோன்றிய நெல்வேலியின் பெயரால் இந்த இடம் நெல்வேலி என்றே அழைக்கப்பட்டு இப்போது திரு என்ற அடைமொழியோடு திருநெல்வேலி என்று அழைக்கப்படுகிறது. மல்லர்களாகிய பாண்டியர் என்று அழைக்கப்பட்ட விவசாய குடிகளின் 5 மன்னர்களே மகாபாரதத்தில் பாண்டவர் என்று அழைக்கப்பட்டனர். குரவர் என்று அழைக்கப்பட்ட 100 மலை மன்னர்களே மகாபாரதத்தில் கௌரவர் என்று அழைக்கப்பட்டனர். மகாபாரதம் குரவர்களாகிய கௌரவர்களை கொடியவர்களாகவும் பாண்டியராகிய பாண்டவர்களை நல்லோராகவும் சித்தரிக்கிறது. ஆனால் பொதுவாகவே வெற்றி பெற்றவரே வரலாறு எழுதுகின்றனர். அதனால் தோற்றவர்களை கெட்டவர்களாக காண்பிப்பது வழமை. எனவே 5000 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த நிகழ்வை அலசும் போது புராணங்களில் சொல்லப்பட்டவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் ஆய்வு செய்தே முடிவுக்கு வர வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் கௌரவரும் பாண்டியரும் ஆகிய இரு சாராருமே அவரவர்களின் தர்க்கங்களின்படி தங்களின் நிலைப்பாட்டை நியாயப்படுத்த முடியும். இன்றும் கூட குரவர்கள் பழமை மாறாமல் வாழும் சமூகம். அவர்கள் இயற்கையை நேசிப்பவர்கள். இந்தியாவெங்கும் உருவ வழிபாடு உள்ளபோது இவர்கள் தங்களின் கடவுளை இன்றும் கூட உருவத்தால் வழிபடுவதில்லை என்பது ஒரு வியப்பான செய்தி. கௌரவர்களின் இயல்பு இப்படி இருக்கும்போது அன்று புதிதாக தோன்றிய உழவு குடிகளான பாண்டவர்கள் காடுகளை அழித்து விவசாய நிலங்களை உருவாக்கியது இயற்கையை பாழ்படுத்தாமல் வாழும் குரவர்களுக்கு ஒவ்வாத செயலாக இருந்தது. அவர்களுக்குள் உள்ள சிக்கலுக்கு இதுவே பெருங்காரணமாக இருந்தது. அவர்களுக்குள் இருந்த பகைக்கு இன்னும் ஒரு பரிமாணமும் உண்டு. காடுகளில் வாழ்ந்த மேய்ச்சல் சமூகங்களில் 2 வகைகள் இருந்தன. ஒன்று மாடுகளை மேய்க்கும் ஆயர்கள், மற்றது ஆடு மேய்க்கும் கோணார்கள். இவர்கள் இரண்டு சாராரும் ஒரே மேய்ச்சல் நிலத்தை பயன்படுத்தினாலும் தனித்தனி பகுதிகளில் வாழ்ந்த சாதி குழுக்கள். ஆயர்கள் தங்களின் பால் பொருட்களை கோணார்களின் ஆட்டிறைச்சிக்கு பண்டம் மாற்று வணிகம் செய்து வாழ்ந்தனர். இலங்கையிலிருந்து வந்த விவசாய குடிகளான பாண்டியர்களை அடியொற்றி காளை மாடுகளை வைத்திருந்த ஆயர்களும் உழவுத் தொழிலில் ஈடுபட்டனர். கிருஷ்ணனின் தமையனான பலராமன் அப்படி விவசாயத்தில் ஈடுபட்டவர் என்பதை குறிக்கவே கைகளில் ஏர்கலப்பையோடு சித்தரிக்கப்படுகிறார். ஆனால் ஆடு மேய்த்த கோணார்களிடம் மாடுகள் இல்லாததால் விவசாயத்தில் ஈடுபட்டிருக்க இயலாது. அதே சமயம் காடுகள் விவசாய நிலங்களாக மாற்றப்படும் போது தங்கள் ஆடுகளின் மேய்ச்சல் பகுதிகள் கணிசமாக குறைவதால் காடுகளை அழித்து விவசாய நிலமாக்குவதற்கு கோணார்கள் எதிர்ப்பு தெரிவித்திருப்பார்கள். அதனால் அக்காலத்தில் பாண்டியர், ஆயர், கௌரவர், கோணார் குழுக்களிடையே வாழ்வாதாரம் சார்ந்த கடும் முரண்பாடுகள் தோன்றியது. எனவே ஒவ்வொரு குழுவும் விவசாயத்திற்கு ஆதரவான அல்லது எதிரான தங்களின் நிலைப்பாட்டிற்கு நியாயம் கற்பித்து எதிரெதிர் குழுக்களாக அணி திரண்டனர். ஆக மகாபாரத போரில் எந்த குழுவையும் நாம் தவறானவர்களாக சித்தரிக்க முடியாது. ஒவ்வொரு அணிக்கும் ஒரு நியாயம் இருந்தது.